அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. நெஸ்டன் டிவி சேனல் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொரு மாத பலன்களும் மிக சிறப்பாக அற்புதமாக சொல்லிகிட்டு இருக்கோம். மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாத பலன் தமிழ் பலன்களாக எவ்வளவு விசேஷங்கள் மற்றும் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் பரிகாரத்துடன் மிக சிறப்பாக கொடுத்துட்ருக்கோம். அனைத்து நேயர்களுடைய வரவேற்பும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் எல்லாத்துக்குமே நன்றிங்க. அதுக்கு முன்னாடி ஹாப்பி நியூ இயர் சொல்லணும். புத்தாண்டு பலன்களில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நம்ம சிறப்பாக பலன் சொல்லியிருக்கோம் பரிகாரத்துடன். தை மாதத்துடைய பலாபலன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிக சிறப்பாக அற்புதமான ஆண்டாகவும் தை மாதம் நமக்கு பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு விஷயமே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கணுங்க. அது எதிர் எதிர்பார்ப்புகளை வந்து இருந்துட்டு இருக்கீங்க. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயரில் வந்து உங்களுக்கு அற்புதமான பெயர்ச்சிகள் வருதுங்க. சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிங்க. அதே போல் மே மாதம் வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, இரண்டு பெயர்ச்சியும் வருது. மொத்தம் நாலு கிரகங்கள் பெயருது. அப்போ எல்லா ராசிக்காரர்களும் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து, அதாவது தை மாதமும் பிறக் பிறக்கக்கூடிய இந்த மாதத்திலிருந்து எல்லாருமே ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ பழைய போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்த்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிங்க. அஷ்டமத்து சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறக்காக ரெண்டு ஆண்டுகள் வந்து அதிகமாக பார்த்த வாடிக்கையாளர்கள்னு சொல்லலாம். அதே போல் ரிஷபம் அதிகமாக பார்த்த கிளைண்ட்டுங்க. மேற்கொண்டு நம்ம மீன ராசியை சொல்லலாம். ராகு ஜென்மத்திலே போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த கிளைண்ட்ஸ் வந்து நிறைய வந்தாங்க ஜாதகம் பார்க்க. இப்படி நம்மளுடைய க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். இதெல்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. இப்போ உத்தராயணம் அப்படிம்பாங்க. இந்த புண்ணிய காலம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டங்கள். மகரத்தில் தான் வந்து சூரியன் வரார். அப்படி வரும்போது நமக்கு தமிழ் மாதம் பிறக்குது. அப்போ தமிழ் மாதம் ஆங்கில புத்தாண்டோட மலர்ச்சியாக பிறக்கக்கூடிய காலகட்டம் அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் உணரணும். மகர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உத்தராயண புண்ணிய காலம் அனைவருக்குமே சுபிக்ஷத்தை வாரி வழங்க காத்திருக்குதுங்க. தை பொங்கலோட பிறக்கக்கூடிய இந்த அம் அம்சம் எல்லாருடைய வீட்லையும் மகாலட்சுமி கடாட்சமும் குபேரத்தனமும் வரட்டும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி இந்த மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொங்கல், இப்போ க வந்து தைப்பொங்கல், அதே போல் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், உழவர் தினம், அப்படி வரிசையான பண்டிகைகளை நம்ம கொண்டாடிட்டு வருவோம். அதை அடுத்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாடு. அமாவாசை வந்து தை மாதமும் புரட்டாசி மாதமும் மிக சிறப்பான, அதாவது அமாவாசை தப் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய விஷயம். முன்னோர்களுக்கு மாத்திரு பித்திரு தோஷத்தை நீக்கக்கூடிய அமைப்பில் அமாவாசைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விசேஷ மாதங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தை மாதம்தான் ஸ்பெஷல். ஸோ இதுவரையுமே நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கலங்க, இறந்தவங்களுக்கு பெண்டிங்காக போச்சு, அப்பாவுக்கு கொடுக்கல, தாத்தாவுக்கு கொடுக்கல, இப்படி தர்ப்பணம் கொடுக்காதவங்க எல்லாருமே இந்த திதி தர்ப்பணத்துக்காக இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை திதியை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். அதே போல் இந்த குலதெய்வ வழிபாடு இருக்குதுங்க. இந்த குலதெய்வ வழிபாடு எப்போ அப்படின்னா ஆடி மாதம் சிறப்பு. அதை விட்ட தை மாதம் தாங்க. பொங்கலிட்டு படையலிட்டு தானம் தர்மத்தோட தேங்காய் பழம் எல்லாம் வச்சு மங்கள பொருட்கள்லாம் வச்சு குடும்பத்தோடு போகணும். ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது, ஒரு கிராமத்தில் இருக்குது, நாங்கள் டவுனில் சென்னையில் இருக்கோங்க, நாங்கள் பெங்களூரில் இருக்கிறோம் அப்படிம்பாங்க. அந்த ஊருக்கு போகணும், தன்னுடைய குலதெய்வ மண்ணை மிதிக்கணும். அப்படி போயிட்டு அந்த நாள் முழுவதுமே அங்கே இருந்துட்டு சைவம் செய்யலாம், அசைவம் வந்து படையல் போடுறவங்க செய்யுங்க. அது அவங்கவுங்க குலதெய்வ வழிபாடுங்கிறது அவங்கவுங்க இஷ்டத்துக்குப்படி உங்களுடைய கலாச்சாரப்படி எப்படி பண்ணுவீங்களோ பண்பாட்டுப்படி செய்யுங்க. ஆனால் தை மாதம் வழிபாடு எடுக்கிறது மிக மிக சிறப்புங்க. இந்த அமாவாசையில் செய்ய முடியலன்னா பௌர்ணமியில் வழிபாடு எடுங்க. அதுவும் முடியலைன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு லீவு நாளில் போயிட்டு குலதெய்வ வழிபாடு தை மாதம் அவசியம் செய்யணும். அதை விட சிறப்பு என்னன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய தைப்பூசம், சாரி ரத சப்தமி வருதுங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி ரத சப்தமி வருது. இந்த ரத சப்தமி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பித்துரு சாபத்தை நீக்கக்கூடிய நாள். சூரிய வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷம். சூரியன் தான் பித்துரு தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப மாத்திரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய சந்திர பகவான். ஸோ இந்த பித்துரு தோஷத்தை நீக்குவதற்கு இந்த ரத சப்தமி வழிபாடு எப்படி அப்படிங்கிற நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்குங்க, நான் அந்த வழிபாட்டு முறையை சொல்கிறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி மிக சிறப்பாக தைப்பூசம் வருது. இந்த தைப்பூசம் நட்சத்திரத்திலேயே மிக சிறப்பான விஷயம் தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம். ஒன்று முருகனுக்கு விசேஷம், அதே போல் வடலூர் வள்ளலாருக்கு விசேஷம். ஜீவசமாதியா ஜோதி ரூபமாக மறைந்த வள்ளலார வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கு. இந்த ரெண்டு விசேஷமும் நீங்கள் கொண்டாடணும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு திருப்பு முனையாக இந்த தை மாதம் இருக்கும் அப்படிங்கிறது. தொழில் வளம், திருமணம் தடை நீங்கிறது, ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கிறது. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் ஜெயமாக இருக்கணும். மேற்கொண்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் வாரி வழங்க எல்லாம் வல்ல ஈசனும் எம்பெருமானும் உங்கள் அனைவருக்குமே தரட்டும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலாபலன் பரிகாரத்துடன் நம்ம இனி பார்ப்போம். துலா ராசி நேயர்களுக்கு தை மாதத்துடைய பலாபலன்களை இப்போ நம்ம பார்ப்போம். மிக சிறப்பாக அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்தில் பனிரெண்டு மாதத்தில் தை மாதம் தான் விசேஷங்க. ஏன்னா அந்த உத்தராயணம் அப்படிங்கிற விஷயம் ஆரம்பிக்கக்கூடிய மகர மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ துலாம் அப்படின்னீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிபதி கொண்ட இந்த ராசி எப்படின்னா காலதேவனுக்கு ஏழாம் பாவகமாக வரக்கூடியதுங்க. சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திரமெல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான ராசிங்க. எதையுமே சிறப்பாக செய்யக்கூடியவங்க. ஒவ்வொரு விஷயமும் உணர்ந்து புரிந்து யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், எப்படியெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு ஒரு திட்டம் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா உங்ககிட்ட தான் இருக்குங்க. துலா ராசி எப்படின்னா குடும்பத்தில் எப்படிலாம் நிர்வாகம் பண்ணணும், எடை போட்டு பழகக்கூடியவங்க அப்படிம்ப, யார்கிட்ட எப்படி நடக்கணுங்கிற விஷயத்த நல்லா ஒரு புரிஞ்சு அறிஞ்சு நடக்கக்கூடியவங்க. அப்போ தொழில் அப்படிங்கும்போது சனி பகவான் இங்கே வந்து உச்சம் பெறாருங்க உங்களுடைய ராசியில தான். அதனால உங்களுக்கு தொழில் எப்பயுமே சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்த சிந்தனைகளும் நிறையா இருக்குங்க. தை மா தமிழ் மாதம் வந்து தை மாதம் வந்து உங்களுக்கு என்ன மாதம் அப்படின்னா விசேஷமான மாதம். எதையுமே வந்து ஒரு நல்ல காரியம்லாம் நடக்கிறதுக்கு ஒரு நல்ல மாதம் வேணும் அப்படின்னா தை தான். அப்பேற்பட்ட இந்த மாதம் உங்களுக்கு மொத திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமண முயற்சியை எடுங்க. கண்டிப்பாக நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்களா. ஆனால் அஞ்சில் வேற சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாம் ஒரு சப்போர்ட்டான கிரக அமைப்பில் தான் இருக்குதுங்க. இதை பயன்படுத்திக்கணும். நம்ம வருது நல்ல ஒரு அமைப்பில் கோச்சார கிரகங்கள் பயணிக்கும் பொழுது அதை பயன்படுத்திக்கக்கூடியவங்க தான் புத்திசாலித்தனமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதை ஏன் பயன்படுத்த வந்து தவறுறாங்க அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையிறது, அல்லது பகை பெற்ற கிரகங்கள் பார்வை இருக்கிறது, இது மாதிரிலாம் இருக்கும் பொழுது அந்த தசாபுத்தி சப்போர்ட் கொடுக்கலைன்னா அது தடையாக போயிடுதுன்னு அர்த்தம். வர கிரகங்கள் வந்து ஒன்றுமே பண்ண பண்ணாது, அது பாட்டுக்கு அதோட வேலையை செஞ்சிட்ருக்கோம். பிரபஞ்சத்தில் அது பாட்டுக்கு அது ரொட்டீன் ஒர்க்காக பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் அந்த ராசிக்கு இந்த தை மாதம் சிறப்பான மாதம்தான். அற்புதமான விஷயங்கள்லாம் மாற்றத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய மாதகம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. முயற்சி பண்ணணும். அதே போல் மருத்துவம் சார்ந்து பார்க்கக்கூடியவங்க பார்த்துக்குங்க. கையோட பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விசேஷமான அமைப்பு உண்டுங்க. குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு உண்டு. வெளிநாட்டு தொடர்புலேருந்து உங்களுக்கு நல்ல செய்தி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அற்புதமான விஷயங்கள்லாம் கிடைக்கும். புதிய ஒரு திட்டங்கள், புதிய ஒரு வருவாய் வரக்கூடிய நேரம் இந்த தை மாதங்க. ஏதாவது தடைப்பட்டு நின்றுக்கிட்டு இருந்தக்கூடிய ஒரு பணமோ அல்லது ஒரு இடமோ அந்த பிரச்சனையெல்லாம் கைகூடி வரும்பாங்களே, அந்த கைகூடி வரக்கூடிய காலகட்டம் இந்த துளாராசி நேயர்களுக்கு அருமையாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ சில விஷயங்கள் மாற்றத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பு இந்த மாதம் வரும்பொழுது அதுக்கு நல்லா நீங்கள் அடித்தளம் போட்டு நீங்கள் ஓடி ஓடி தேடணும். தேடும் பொழுது அது கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வருமானம் உண்டு. விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு இந்த மாதம் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். எண்பது சதவீதம் உங்களுடைய இந்த ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. நல்ல புதிய முயற்சிகள்லாம் துணிஞ்சு செய்யுங்க, எடுங்க, எல்லாம் கிடைக்கக்கூடிய கட்டம் காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தை மாதம் தமிழ் மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய புதிய முயற்சி, புதிய விஷயங்கள்லாம் சந்திக்கக்கூடிய யாராவது நபர்கள் புதிய அறிமுகமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நட்பு வட்டாரத்துலாம் நல்லா இருக்கும். எதையுமே சட்டுன்னு செய்யக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய காலதாமதமெல்லாம் பார்க்காம முடிவெடுங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்த உங்களுக்கு க தரும் இந்த மாதம். நல்ல மாதம், அப்படி விசேஷமான மாதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றம் உண்டு, வருமானம் உண்டு. மெயினாக துளாராசிக்காரங்களுக்கு வருமானம் உண்டு அப்படிங்கிறத. பெரிய முதலீடு போட்டு சில நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு, அல்லது வந்து நட்பு வட்டாரத்தினால ஒரு நல்ல சகாயம் இல்லைங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா அந்த கூட்டு முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சில வருமானங்கள் வந்து ஏற்றம் இறக்கமாக இருக்கும். ஒரு இடத்துக்கு போகணும் வரணும் அப்படின்னா அது ஒரு தடையை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுக்கு சில வழிபாடுகள் எடுத்துக்கிட்டு நீங்கள் போயிட்டு வரலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். ஏன்னா நாலு பெயர்ச்சி வருது. அதனால் இந்த வருஷம் எல்லா ராசிக்காரங்களும் ஒவ்வொருத்தரும் போயிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் நல்லா யார் வந்து பரிகாரத்தோட நல்லா நமக்கு சொல்கிறாங்க, கைராசி டாக்டருமாங்க, கைராசி ஜோதிடரை நீங்கள் வச்சுக்கணும். இப்போ எனக்கெல்லாம் கே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு பேர் ஒரு தொடர்ந்து ஒரு கிளைண்ட்டுன்னு இருக்குது. இப்போ நம்ம ஆஃபீஸ் வச்சுருக்கோம்னா அதை சுற்றி வர வரக்கூடிய ஏழு எட்டு ஊர் சனமும் நமக்கு வரும். அதே போல் ஆன்லைன்லேயும் பார்க்கக்கூடிய கா இவங்க இருக்காங்க. அப்போ இதுவெல்லாம் நமக்கு எப்படின்னா இதெல்லாம் பயன்பாட்டுக்கு வச்சாதான் ஒருத்தவங்க சொல்கிறத வச்சு ஓ நல்லா சொல்லிட்டாங்க, நான் வீடே கட்டாமல் இருப்பேன்னு சொன்னாங்க, இப்போ இந்த நாலே மாதத்தில் உங்களுக்கு எப்படி ஒரு இடம் அமையும் வீடு அமையும்னு சொன்னாங்க, அதே மாதிரி அமைஞ்சிருச்சுங்க அப்படின்னு அந்த வாக்கு அந்த வாக்கு பலிதை வந்து நமக்கு சொல்லும் பொழுது அது நல்ல ஒரு அமைப்பையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அப்போ இதுவரையும் நம்ம ஜாதகத்தை எடுக்கலை, திருமணம் தடையாயிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம்னு பார்த்துக்கோங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வழிபாடு எடுக்கும் பொழுது துளாராசி நேயர்களுக்கு இந்த கிரகத்துடைய மாற்றங்கள் ஏற்றம் எல்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ துளாராசி நேயர்களுக்கு தை மாதம் என்ன வழிபாடு எடுக்கலாம்? சங்கர நாராயணன் கோயில்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, சங்கரன் கோயில்னு.
அங்கே போய் வழிபாடு எடுங்க. திங்கக்கிழமை அல்லது சனிக்கிழமை போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். அந்த கோயிலை போய் ஒரு தடக்க வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க. இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலாபலனை கொடுக்கும் அப்படிங்கிறத சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டு ஒரு ஐந்து அல்லது ஆறு பேர்த்துக்கு அன்னதானம் வாங்கி சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வாங்க ஏழை எளியோர்களுக்கு. அதே போல் இந்த கோயம்புத்தூரில் இருக்கங்க, ரொம்ப தூரம் இருக்கேன் போக முடியல அப்படிங்கிறவங்க கோணியம்மன் வழிபாடு இருக்குது. கோணியம்மன் ஒரு அம்மன் இருக்குது. அந்த அம்மனுக்கு ஒரு அபிஷேக பொருள் வாங்கி தேங்காய் பழமெல்லாம் உடச்சி ஒரு வழிபாடு எடுங்க, சிறப்பாக இருக்கும். அதே வெள்ளிக்கிழமை போயிட்டு வாங்க, சிறப்பான ஒரு அமைப்பையும் நீங்கள் என்னென்ன எதிர்பார்த்து இருந்தீங்களோ அந்த காரியம்லாம் சித்தியாகும். சகல சம்பத்தையும் கொடுக்கக்கூடிய தை மாதம் செல்வ செழிப்போட சிவன் அருளும் பெருமாள் அருளும் அனைவருக்கும் வாரி வழங்கட்டும் என்று வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.